நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கெடேரி வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து கெடேரிங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல். ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாதுங்க, ஒரு பொடி மாடு தாங்க. ரொம்ப சின்ன மாடு தான். பல்லு ரெண்டு பல்லு, தலையீத்துங்க. கன்று போட்டு ஒரு 6 மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 மாதமான அழகிய செவலை கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணமான கிடையாதுங்க. ஒரு குறைந்த விலையில் ஒரு மாடு வாங்கணும், ஒரு சின்ன மாடாக வாங்கணும், வீட்டு தேவைக்கான பாலை மட்டும் வந்து பண்ணால் பூர்த்தி பண்ணணும், குறைவான தீவனத்தை போட்டு வந்து பால் கறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 4 லிட்டர் கறவை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு 2 லிட்டர் கறவை, மாலை ஒரு 2 லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் ஒரு 7 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்த மாடு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ண கண்டிப்பாக இதிலிருந்து விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இளம் கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற கிராமத்தில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னாங்க தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பு இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.